காட்டுநாயக்கன் பழங்குடி மக்களுக்கு உடனடியாக இணையவழி சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் ஆகியவை சார்பில் நிலக்கோட்டை தாலுகா ஆபீஸில் முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. அப்பொழுது கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளிக்கப்பட்டது. அப்பொழுது நான் லஞ்சம் வாங்கியதாக எப்படி கூறலாம் என மனு அளிக்க வந்தவர்களிடம் வட்டாட்சியர் விஜயலட்சுமி உணர்ச்சி வசப்பட்டு பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
எப்படிங்க நீங்க லஞ்சம் வாங்குறீங்கன்னு சொல்ல முடியும்? எதை வச்சு நீங்க கொடுத்தீங்களா?
இல்ல இல்லம்மா,
இல்ல எதை வச்சு
இல்லம்மா, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
ஆதாயத்தை எதிர்பார்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆதாயம் என்பது என்ன?
ரைட்டுமா, ரைட்டுமா, ஓகே.
பேச்சு வழக்குல நீங்க பேசியிருக்கலாம், அதை சொல்லி அவனுக்கு பேசியிருக்கலாம்.
ஆதாயம் என்பது என்னங்க? யார்கிட்ட நான் ஆதாயத்தை எதிர்பார்த்தேன்?
ஆதாயம் பல வித பல வடிவங்கள் இருக்குமா?
தப்புங்க அது.
இல்ல இல்ல, பணம் மட்டும் ஆதாயம் கிடையாது.
ஆதாயம் என்பது என்னுடைய சூழ்நிலையில லஞ்சம்.
ரைட், இல்ல இல்ல இல்ல, நாங்க அப்படி சொல்ல, நிலம் இருக்குது.
இல்ல யார் கொடுத்தா?
Sir sir madam madam இருங்க மேடம், மேடம்
யார்கிட்ட கேட்டேன்?
அதை விடுங்க.
மேடம் இருங்க.